ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட இந்த வீடியோவில் இன்னொரு 20 நாளில் விற்பனைக்கு தயாராக இருக்கிற இந்த ஆட்டுக்குட்டிகளெல்லாம் என்ன எடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கி கரெக்டாக 4 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. டிசம்பர் 22ஆம் தேதி வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி ஏப்ரல் 27ஆம் தேதி ஆயிடுச்சு. 125 நாளுக்கு பக்கமாக ஆயிடுச்சுங்க. இதில் எடை வந்து அவ்வளோ ஏறி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக 100 நாளில் 90 நாள்லேயே 100 நாள் 90 நாளில் விற்கிறது தான் வந்து ஆட்டுக்குட்டிக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு மேய்ச்சல் விட்டதுனால அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் கொஞ்சம் இளைச்சி தேறி அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்னால வெயிட்டு கொண்டு வர முடியல. அப்புறம் இப்போது ஒரு 20 நாளுக்கு பக்கமாக நம்ம அடைச்சே தான் வச்சுருக்குறோம். போன பேட்ச் குட்டிகளை விட இந்த பேட்ச் குட்டிகளுக்கு நாங்கள் நிறையாவே மெனக்கட்டோம். தீவனத்துலேயும் சரி பராமரிப்புலேயும் சரி போன பேட்சை விட இந்த பேட்சை ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா தான் பார்த்துருக்குறோம். இதில் இருக்கிற நிறை குறைகளையும் சரி அதுக்கு முன்னாடி பேட்சில் இருக்கிற நிறை குறைகளையும் கரெக்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த குட்டி குட்டி, அதாவது 8,900 மட்டும்தான் இருந்துச்சு நம்ம வாங்கிட்டு வந்து முதல் நாள் எடை போடுற அன்னைக்கு. அதுக்கப்புறம் அந்த 10 கிலோவை தொடுறதே பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு மேலே ஆகவே இல்லை. இன்றைக்கி எடை எவ்வளோ இருக்கான்னு பார்த்திங்கன்னா 15.5 கிலோ இருக்கிறான். போன தடவை 12 கிலோ இருந்தான், கரெக்டாக 12, 3.5 கிலோ ஏறி இருக்குது. எடை போட்டும் பார்த்திங்கன்னா 20 நாள் ஆச்சு. ஏப்ரல் வந்து 5ஆம் தேதி எடை போட்டோம். 22 நாள் ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு தாடி குட்டி, இவனும் வந்து கரிஞ்சி குட்டி தான். இவன் போன தடவை 19 கிலோ இருந்தான். இந்த தடவை 21,800 கிராம் இருக்கிறாரு. அடுத்தது இவர் பார்த்திங்கன்னா கொம்பு குட்டி. இவர் போன தடவை 22,300 கிராம் இருந்தார். இப்போது 26,100 கிராம் இருக்கிறாரு. இந்த எல்லா எடையேற்றமுமே பார்த்திங்கன்னா 22 நாளில் தான் இருக்குங்க. இதுக்கப்புறம் போட்ட குட்டிகள் எல்லாமே நம்ம சும்மா ரேண்டமாக போட்டது தான். போன தடவை எப்படி போட்டோமோ அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய குட்டிங்க, அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி அந்த மாதிரி தான் போட்டோம். 27, 21, 19 அந்த மாதிரி <clears throat> ரேஷியோவில் தான் இருக்குது. நம்ம சின்னது, மீடியம், பெருசு அந்த மாதிரி 3 ரேஷியோலையுமே போட்டு பார்த்தோம். ஓரளவுக்கு இருக்குதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்குள்ளே விற்க போகிறோம் அப்படிங்கும்போது போன டைம் அளவுக்கு இந்த டைமும் எடை வந்து டபுள் மடங்கு ஏறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, தப்பிச்சிருச்சு. ஏங்க அவங்க வெளியில போறக்கு ஓப்பன் பண்ணாங்க, மேல விழுந்துருச்சு.
இப்படி இருந்த குட்டிகள்லாம் தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து இவ்வளோ பெருசாயிருக்காங்க.
பேர் என்ன மயிலு?
இவன் தான் வந்து ஆல் டைம் ஃபேவரட் எல்லாத்தோட இந்த அணில் குட்டி தான்.
மயிலு தான். இது செம்மையா இருக்கு.
அதுக்கப்புறம் அப்போது எடை எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
என்னங்க?
முதல் நாள் இந்த இவர் பார்க்குறக்கே எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. 8,900 தான் இருக்கிறாரு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு போட்ட குட்டி அவர் தான் வந்து கடைக்குட்டி.
8,900.
இடையிலலாம் கண்ணு கூட தெரியாமலாம் போயிடுச்சு.
ஓஹோ,
அதுக்கப்புறம் வந்து இவர் பார்த்திங்கன்னா 13 கிலோ தான் இருக்கார்.
13.25 கிலோ இருக்கும். 13.25.
ஓ, இது கையெடுங்க. 13.5 கிலோ இருக்குது.
எங்கேருந்து தான் வரும்னு தெரியல. வெயில் காலத்தில் இந்த சுள்ளெரும்பு ஃப்ரிட்ஜு ஆரோன்னு ஒன்றையும் விட்டு வைக்கிறதில்ல. எவ்வளோ எறும்பு உள்ளே இருந்துட்டு இருந்திருக்குது. இவ்வளோ எறும்போடு நாங்களும் தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இதை சுத்தம் பண்ணுறக்கே சரியாக போயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி அப்ளையன்சஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அப்பப்போ வெயில் காலத்தில் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க.